திருக்குறள் அதிகாரம் இருபது பயனில சொல்லாமை. பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லோரும் எள்ளப்படும். பயனில பல்லார்முன் சொல்லல் நயனில நட்டார்கண் செய்தலிற் தீது. நயனிலன் என்பது சொல்லும் பயனில பாரித்து உரைக்கும் உரை. நயன்சாரா நன்மையின் நீக்கும் பயன்சாராப் பண்பில் சொல் பல்லார் அகத்து. சீர்மை சிறப்பொடு நீங்கும் பயனில நீர்மை யுடையார் சொலின். பயனில்சொல் பாராட்டு வானை மகன் எனல் மக்கட் பதடி எனல். நயனில சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இலாத சொல். பொருள் தீர்ந்த பொச்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசறு காட்சி அவர். சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க சொல்லிற் பயனிலாச் சொல்.